அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் குழுக்கள் செயல்பட செயல்பட பார்த்தீங்கன்னா 4ங்கிறது 8, 10, 21 பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா 25 குழு எங்கள் ஊரில் செயல்பட்டு இருக்கு. டோட்டல் பார்த்தீங்கன்னா 2,76,35,000 ரூபாய் வாங்கி கொடுத்துருக்கு. இவ்வளோ ஃபண்டு வந்த பிறகுதான் மக்களுக்கு வந்து குழுக்கள் மேல ஒரு நம்பிக்கையே வந்து இப்போ கட்சி தனியாக, தலைவர் தனியாக, மகளிர் குழு தனியாக அது மாதிரிலாம் கிடையாது. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அஞ்சலம். நான் பிஇ முடிச்சிருக்கேன். EC electronics and communication engineering. எங்கள் PLF எப்போ ஸ்டார்ட் பண்ணிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 2011இல் ஆரம்பித்து ஒரு 6 வருஷம் நல்லா செயல்பட்டுச்சுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 11 லட்சம் கவர்மெண்ட்லேருந்து ஃபண்டு வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா 2016இல் சில அமௌண்ட் வந்து மிஸ்யூஸ் பண்ணதுனால செயல்படாமல் போயிடுச்சு. 2017லேருந்து 20 வரலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் பிரேக் ஆயிடுச்சு. மகளிர் குழுவே செயல்படாமல் இருந்துச்சு. அப்போ வந்து ஊராட்சி மன்ற தலைவராக மிஸ்டர் ராஜா அவர்கள் வந்தாங்க. அவங்க வந்து கிராம சபைன்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கே கிராம சபைன்னா என்னன்னே தெரியாது. அப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் போய் பார்த்தீங்கன்னா அதை ஸ்பெண்ட் பண்ணேன். அப்போ வந்து தான் அந்த குழுக்களை வந்து புதுப்பிக்கிறதை பற்றி பேச வந்தாங்க. அப்போ தலைவர் சொன்னார், குழுக்கள் ஆரம்பிச்சோன்னா என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இதெல்லாம் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போ வந்து கணக்காளர் வந்து எனக்கு முன்னாடி ஒரு 4-5 பேர் இருக்கிறேன்னு வந்தாங்க. ஆனால் அவங்களால செயல்பட முடியலையா என்னங்கிறது எனக்கு தெரியல. அப்போ வந்து குழுக்கள் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் செயல்பட ஆரம்பித்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கும் சில ப்ராப்ளம்ஸ் இருந்து, ஏன்னா ரீபேமெண்ட் இருந்தால் தான் பேங்க்லேயே லோன் கொடுப்பாங்க மேனேஜர். அப்படிங்கும்போது நான் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோன்னாக்கா அவங்க ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்போ சொன்ன யாரோ ஒருத்தங்க செய்கிற தப்புனால எல்லாரும் அது மாதிரி பண்ண மாட்டாங்க சார், எங்களுக்கு கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4 குழு தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடிஞ்சிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்டே போய் கேன்வாஷ் பண்ணாக்க குழு ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னால், ஆமாம்மா ஏற்கனவே நான் கட்டி ரொம்ப இதாயிட்டேன், அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் குழுக்கள் செயல்பட செயல்பட பார்த்தீங்கன்னா 4ங்கிறது 8, 10, 21 இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா 25 குழு எங்கள் ஊரில் செயல்பட்டு இருக்கு. இந்த குழுக்களுக்கெல்லாம் என்னென்ன லோன் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா PLF பல்க் லோனு, PLFல இருந்து லோனு. எங்கள்கிட்ட வந்து நான் வந்து கணக்காளரான பார்த்தீங்கன்னா 4,13,000 ரூபா அக்கௌண்ட்ல இருந்துச்சு. அதை ஒவ்வொரு மந்த்தும் பார்த்தீங்கன்னா லோன் கொடுக்க ஆரம்பித்தோம். அவங்க எந்தெந்த குழு இருக்காங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து 50,000 50,000 இந்த மாதிரி கொடுத்தோம். அது மாதிரி குழு லோன் கொடுக்க ஆரம்பிச்சோன்னே அவங்களே ஆர்வமாக குழுவில் சேர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா PLF bulk லோன்னு 1,30,00,000 வாங்கி கொடுத்துருக்கேன். டைரக்ட் லிங்கேஜ் பார்த்தீங்கன்னா 1,08,60,000 வாங்கி கொடுத்துருக்கேன். சிப் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 7.5 லட்சம் வாங்கி கொடுத்துருக்கேன். OSF பார்த்தீங்கன்னாக்கா 2,45,000 வாங்கி கொடுத்துருக்கேன். RFன்றது வந்து பார்த்தீங்கன்னா 1,35,000. டோட்டல் பார்த்தீங்கன்னா 2,76,35,000 ரூபாய் வாங்கி கொடுத்துருக்கேன்.
இவ்வளோ ஃபண்டு வந்த பிறகுதான் மக்களுக்கு வந்து குழுக்கள் மேலே ஒரு நம்பிக்கையே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வரல அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களாம் தானாக வந்து எனக்கு குழு ஆரம்பிக்கிறோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எங்களை ஓப்பன் பண்ணி கொடுங்க டார்ச்சர் பண்றாங்க. அந்த அளவுக்கு இப்போ கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் கொடுத்து 4 மாதம் 5 மாதம் வச்சிருந்து ஓப்பன் பண்ணுற அது மாதிரியும் இருக்காங்க. இந்த கொஞ்சம் சீக்கிரம் பணம் வச்சு இப்போ நிறைய ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் கம்ப்யூட்டரைஸ்டாக ஆகிடாலும் இப்போ கொஞ்சம் சிரமப்பட்டு தான் ஒரு குழு ஆரம்பிக்கணும், ஒரு 2 months 3 months அது மாதிரிலாம் ஆகுது. இவ்வளோ லோன் வாங்கி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மகளிரோட இணைஞ்சு பார்த்தீங்கன்னா தொழிலெலாம் செஞ்சுருக்கோம். கூடை பின்னுதல், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டெய்லரிங். இதுக்கு முழுக்க முழுக்க வந்து எங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் வந்து சப்போர்ட்டிவாக இருப்பார். மகளிர் குழு நாங்கள் வந்து தனித்தான் ஊராட்சி தனியாக, தலைவர் தனியாக, மகளிர் குழு தனியாக அது மாதிரிலாம் கிடையாது. எந்த இதுவானாலும் மகளிருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பார். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து தீர்த்து வைக்கிறது, எந்த ஒரு மீட்டிங் எங்களை வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுறதுல அவர் வந்து ரொம்ப ஈடுபாடோடு இருப்பார். அதனால தான் எங்களால் இவ்வளோ செய்ய முடிஞ்சுச்சு. அதனால ஊராட்சி மன்ற தலைவருக்கு இந்த தருணத்தில் நன்றி தெரிவிச்சுட்டு எங்கள் ஊர் மக்களுக்கும் எனக்கு இந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுனால தான் இவ்வளோதான் செய்ய முடியுது. அதனால எங்கள் ஊர் மக்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டெய்லரிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 130 பேர் பார்த்தீங்கன்னா டெய்லரிங் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. ஆரி ஒர்க்கில் ஒரு 60 பேர். இன்னும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் உள்ள மகளிர் மட்டும் இல்லாத வெளியூர்லேருந்து வந்து கற்றுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக என்னன்னாக்கா நெய் யூனிட் தயாரிக்கிறத பற்றி நெக்ஸ்ட் டைம் போயிட்டு இருக்கு. இவ்வளவுக்கும் காரணம் வந்து ஊராட்சி மன்ற தலைவரும் பொதுமக்களும் தான். இதுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வெளிப்படையான தன்மை. அவர் எந்த நேரத்துலையும் எப்படி சொல்றது, கனவு காணும் அப்படிங்கிறத மகளிரை பற்றி தான் கனவு காணுவார். நெக்ஸ்ட் என்ன செய்யலாம், என்ன தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணலாம், என்ன பண்ணலாம், அடிக்கடி ஃபோனில் கேட்குற இந்த நிறைய விஷயம், நிறைய டைம் கேட்குற ஒரே விஷயம்.
வணக்கம். வாழ்க அரசியல். காரணம் என்ன அப்படின்னா, அரசியல் தான் எல்லாத்தையுமே இயக்குது. அதில் முக்கியமான பங்கு வகிக்கிறது மகளிரை நம்புகிறோம். என்ன காரணம் அப்படின்னா, குடும்பத்தை பார்த்தீங்கன்னா மகளிர்கிட்ட தான் ஒப்படைச்சிருப்பாங்க. காரணம் அவங்க தான் பொறுப்பாக இருப்பாங்க அப்படின்னு. அதுபோல் நம்ம ஊரையும் அவங்ககிட்ட ஒப்படைக்கலாம், நாட்டையும் ஒப்படைக்கலாம் அப்படின்னா அதிகாரத்தை கொடுத்து மட்டும் ஒப்படைக்க முடியாது. அதிகாரத்தை வந்து அரசியல் அதிகாரம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு இடத்துலையும் எப்படிலாம் அதிகாரத்தை கொடுக்க முடியும். அப்போ சாதாரண மகளிர் குழுன்னு அப்படின்னு சொல்லிடாம மகளிர்கிட்ட தான் எல்லாமே இருக்கு. ஒரு ஊராட்சி நிர்வாகம் இயங்கணும் அப்படின்னா பணம் தேவை. அப்படி அந்த பணத்துக்கான அடித்தளம் எங்க இருக்கு அப்படின்னா மகளிர் திட்டத்திட்ட இருக்கு. அப்ப மகளிர் திட்டமே அவங்கள்ட்ட இருக்கும்போது நம்ம எதை பத்தியுமே பெருசா யோசிக்க தேவையில்ல. அதை சிறப்பாக செயல்பட வச்சோம் அப்படின்னா நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வர முடியும். யாரையும் சார்ந்து இல்லாம பொருளாதார ரீதியா தன்னிச்சு செயல்பட முடிஞ்சது அப்படின்னா நிச்சயமா அந்த குடும்பம் மட்டும் இல்லை, அந்த நாடும் மாறும். அந்த நோக்கத்துல தான் மகளிரை மேம்படுத்துறதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு எங்கள் ஊராட்சியில் உள்ள மகளிர் நிறையவே ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமான ஒரே ஒரு விஷயம், மகளிர் இங்கே இருக்கிறீங்க, எல்லாருமே இருக்கிறீங்க, அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அரசியலை கொஞ்சம் நல்லா உற்று நோக்கி கவனிங்க. நன்றி.